Welcome back to our channel Jeeva Raj Creations. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான முகப்பு செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகும் முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் சோல்ட் அவுட் ஆகி நிறைய பேருக்கு கிடைக்காம போயிருச்சு. இது மறுபடியுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் டூ தேர்ட்டி ருபீஸ், இரநூத்தி முப்பது ரூபா வரும். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு சுருள் டைப் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். சுருள் டைப்னாலே சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன் தான் இது. உங்களுக்கு முகப்பு வந்து ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிசைன். செயின் நல்ல ஒரு நார்மல் சைஸ்ல இருக்கு. ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. சூப்பரான நல்ல ஒரு சைஸ், நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு, நல்ல வலுவழுப்பா இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயினோட டிசைன் க்ளோஸ் வியூல பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஸ்டார் டிசைன் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இந்த செயினோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு சைடு ஃபுல்லாவுமே pink with white colour stones கொடுத்துருப்பாங்க. இன்னொரு சைடு வந்து ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. எந்த சைடு நம்ம வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அந்த சைடு நம்ம வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். டபுள் சைட்லயுமே டபுள் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பரான செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். செயினோட டிசைன் எல்லாம் பார்த்துக்கிடுங்க. ஒரு கொடி மாடல் டிசைன் மாதிரியான டிசைன் தான். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் அண்ட் முகப்போட டிசைன் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான பால்ஸ் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இதுல செயின் டோட்டலி டிஃப்ரெண்ட், நல்ல ஒரு பெரிய சைஸாவுமே இருக்கு. இது உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு நல்ல நைஸான ஒரு டிசைனா இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா வரும். செயினை பார்த்தாலே தெரியும், ஒரு வளவளப்பு தன்மையோட தான் இருக்குது. வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. செயின் அண்டு முகப்போட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாவுமே இருக்கு செயின்.
வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. செயினோட டிசைன்ஸ் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அத்தனை டைம் நான் வந்து ஷோ பண்றேன். திரும்பவுமே ஒரு சிலர் வந்துட்டு இதோட போட்டோ போடுங்க, பிக்சர் போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. தப்பு இல்லை, கேட்கலாம், போடலாம். ஒரு பொருளுக்கு ரெண்டு பொருளுக்கு போடலாம். பார்க்குற பொருள் எல்லாத்துக்குமே அதுக்கு பிக்சர் போடுங்க, இதுக்கு பிக்சர் போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. எல்லாத்துக்குமே இருந்து தனித்தனியாக போட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்காகவே வேலை மெனக்கெடுத்து தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி நம்ம போட்டுட்டு இருக்கோம். வீடியோவிலே ஓரளவுக்கு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பார்த்தீங்கனாலே டிசைன் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே பால்ஸ் முகப்பு செயின் தான். இது வந்து முறுக்கு செயின்ல தான் பால்ஸ் வச்சிருக்காங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும், அறுநூத்தி எண்பது ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு நல்லா குட்டி குட்டி முறுக்கா வச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். பால்ஸ்ல வந்து ஃபார்மிங்ல கொடுத்துருக்காங்க. கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். நம்ம பார்க்க போற முகப்பு செயின் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லாவே சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். இந்த டிசைன் நிறைய பேருக்கு கிடைக்காம போயிருக்கு. இந்த டைம் வந்து கிடைச்சதுனால ஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸுமே செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.